வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம இந்த வடகிழக்கு பகுதி எப்படி இருக்கணும், உதவிகள் கிடைக்கணும் அப்படின்னா வடகிழக்கு பகுதி வாஸ்து பலமுள்ள பகுதியாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு அது வந்து மெய்ப்பிக்கும் வகையில் நேற்று பழனிலேருந்து ஒரு நண்பர் சீனிவாசன் சொல்லிட்டு கூப்பிட்றாரு. எனக்கு வந்து வாஸ்து பார்க்கணும், நான் வீடு பழைய வீடு வந்து ரொம்ப பிரச்சனையில் இருக்கோம், புதுசாக வீடு கட்டணும், அதுக்கு வந்து நிலத்திலே வீடு கட்ட போகிறோம், அதுக்கு வந்து கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு கேட்கும்போது கேட்டார். சரி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் அவர்கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு 20 நிமிஷம் ஃபோனில் நம்ம பேச வேண்டிய ஒரு நேரம் கிடைச்சதுனால ஒரு 20 நிமிஷம் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அப்போது இந்த வடகிழக்கு பகுதி சம்மந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கணிப்பு. அப்போ அவர்கிட்ட நான் கேட்கும்போது அவர் பேர் வந்து சீனிவாசன் சொல்கிறாரு. நான் நிலத்துல தான் வீடு கட்ட போகிறேன், விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் ஒரு சில பல தகவல்லாம் கேட்டேன், நான் வந்து உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக. அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணார். அது வந்து இந்த வடகிழக்கு சம்மந்தப்பட்ட விஷயம். அவங்களுடைய நிலம் ஒரு இருக்கும், ஒரு 20 ஏக்கரா இருக்கும். அதாவது ஒரு பிட்டு பிட்டாக இருக்குது, ஒரு 10 ஏக்கரா ஒரு இடமும் இன்னொரு 10 ஏக்கரா ஒரு இடமும். ஆனால் மொத்த இடத்துலையும் மொத்த இடத்துக்கு வடகிழக்கு பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு குடோன் அந்த காலத்தில் அவங்க அப்பா கட்டிட்டார். ஒரு மிகப்பெரிய ஒரு பில்டிங் வடகிழக்கு பகுதியில் கட்டி அதில் குடோனாக யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அது இருக்கக்கூடாதுன்னு இவர் சொல்லியிருக்காரு, அவங்க அப்பா கேட்கல. இப்போது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த குடோன் வந்து டிஸ்மேண்டில் பண்ணியிருக்காங்க, கம்ப்ளீட்டாக பிரிச்சுட்டு உடச்சி போட்டிருக்காங்க. இப்போ இது என்ன விஷயம்னா, வடகிழக்கு பகுதி தவறாக இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும்னா, நமக்கு தேவையான உதவி கரெக்டான நேரத்தில் நமக்கு கிடைக்காது. அடுத்து என்னென்னா, மன வளர்ச்சி இல்லாத குழந்தை அந்த வீட்டில் வந்து பிறக்கும், இந்த வடகிழக்கு பகுதி தவறாக இருக்கும் பட்சத்தில். அதுதான் நம்ம வந்து Autism உள்ள குழந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். ஒரு குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 வயசு 15 வயசு ஆகுதுன்னா ஒரு 5 வயசுக்கு பசங்களுக்குள்ள மனநிலை தான் அந்த குழந்தைகளுக்கு இருக்கும். ஸோ அவருக்கு வந்து ஒரு பையன் 13 வயசு ஆகுதுன்னு சொன்னார். ஆனால் அவனுக்கு வந்து 5 வயசு உள்ள மனநிலை தான் அவனுக்கு இருக்குது.
கொஞ்சம் மன வளர்ச்சி இல்லாத பையனாக இருக்கான், அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் கூட பண்ணிகிட்ருக்கோம், இருந்தாலும் வந்து அவனை வந்து எங்களால் அந்த அந்த ஏஜுக்கு கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதுதான் நம்ம வந்து அந்த வடகிழக்கு பகுதி சம்மந்தப்பட்ட விஷயம். இது இந்த பிரபஞ்சம் வந்து அழகாக கொண்டு வருது பாருங்க. நான் வடகிழக்கு பகுதி சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், அவர் அதுதான் பார்க்குறாரு. எப்படிங்க என்ன தெரியும் அப்படின்னா, நான் யூடியூப்பில் வீடியோ பார்த்தேங்க, அதனால கூப்பிட்டேன் அப்படின்னாரு. ஸோ ஒத்தது ஒத்தது ஈர்க்கும் அப்படின்னா அவருக்கு சம்மந்தப்பட்ட வீடியோன்றதுனால அவருக்கு போச்சு. நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் என்னங்க நீங்கள் வந்து லைக் பண்ண சொல்ல மாட்டேன்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் இந்த பதில் தான் சொல்லுவேன். தாகித்தவன் தண்ணீரை தேடுகிறான், தண்ணீரும் அந்த யாருக்கு தாகம் இருக்குதோ அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ யாருக்கு எப்போ கிடைக்குமோ அப்போ என்னுடைய வீடியோ பதிவு கிடைக்கும். அந்த நேரத்தில் அவங்க வந்து பயன்படுத்திப்பாங்க. அது ஏன் நான் ஏன் கேட்க போகிறேன், நான் கேட்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த நேரத்தில் இது வந்து பிரபஞ்சம் அந்த அழகாக வந்து கனெக்ட் பண்ணுது பாருங்க. அவருக்கு வந்து தேவையானது அந்த வடகிழக்கு பகுதி பிரச்சனைக்குரிய இடம், அந்த பிரச்சனைக்குரிய ஆள் வந்து அந்த வீட்டில் வந்து இருக்காங்க அப்படின்னும்போது, அப்போ இந்த விஷயத்துலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, வடகிழக்கு பகுதி தவறாக இருந்தால் நம்ம சந்ததியை பாதிக்குது. இது நம்ம நிறைய வீடியோ பதிவில் சொல்லியிருப்போம். சந்ததி எப்படி பாதிக்குதுன்னா, திருமண தடையை உண்டு பண்ணும். அதுக்கப்புறம் வந்து குழந்தை வர வேண்டியது நமக்கு வீட்டுக்கு வர வேண்டியதை தடுக்கும். அது பணமாக இருக்கலாம், பொருட்களாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், இல்லை மணமகன் மணமகளாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வடகிழக்கு பகுதி தவறாக இருக்கும்போது நம்ம சந்ததியை பாதிக்குது, Autism உள்ள குழந்தை பிறக்குது அப்படின்னும் போது இது அது உறுதிப்படுத்துது. அந்த ஒரு நண்பர் பழனிலேருந்து, அதாவது பழனிலேருந்து அவங்க வீடு வந்து ஒரு 11 கிலோமீட்டரில் இருக்குதுன்னாரு. பழனிக்கு மேற்கு பக்கம், அவங்க வீட்டிலேருந்து கிழக்கு பக்கத்தில் நேர் கிழக்கில் பழனி முருகர் இருக்கார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வடகிழக்கு பகுதி கரெக்டாக வச்சுக்கணும்னு சொல்கிறது இதுதான் காரணம். அதாவது பணம் இருக்கலாம், மனம் இருக்கலாம், எவ்வளோ ஒன்றாலும் நமக்கு வந்து வசதி வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் நம்முடைய சந்ததி வந்து ஒரு ஆரோக்கியமான சந்ததியாக இருக்கும்போது அதை விட நமக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம் இருக்க முடியும்? அந்த அந்த சந்தோஷமே அவருக்கு வந்து இல்லைன்னும் போது அப்புறம் என்ன சொத்து இருந்து என்ன பயன்? ஸோ இதுதான் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. வடகிழக்கு பகுதியில் பள்ளமாக தான் இருக்கணும், மேடாக இருக்கக்கூடாது. அது நம்மளா உருவாக்குற மேடாக இருந்தாலும் அது வடகிழக்கு பகுதி நம்ம சந்ததியை நம்ம ஃபேமிலியை பாதிக்குதுன்றதுக்கு ஒரு உண்மையான உதாரணமான ஒரு நிகழ்வு. இந்த அற்புதமான தகவலை உங்களுக்கு கொடுக்க உதவிய அந்த பழனியை சேர்ந்த சீனிவாசன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு இரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.